அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720இல் 148. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 7 ஜம்பூத்வீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் தாதிஷண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பரமார்த்தநாத தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பரமார்த்தநாத தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பரமார்த்தநாத தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பரமார்த்தநாத தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பரமார்த்தநாத தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பரமார்த்தநாத தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பரமார்த்தநாத தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பரமார்த்தநாத தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமக. ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால ஸ்ரீ பரமார்த்தநாத தீர்த்தங்கர பரமஜன தேவேப்யோ நமோ நமக.